ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது அமர்ந்த நிலையில் இருந்தே என்னென்ன மாதிரி பயிற்சிகள் பയി செய்து நாம் உடலையும் உள்ளத்தையும் உற்சாகமாக வைத்துக் கொள்ளலாம். ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எல்லோருக்கும் உகந்த அமர்ந்த நிலையில் பேரானந்தத்தை அடையக்கூடிய ஒரு எளிமையான தியான பயிற்சி, ஒரு எளிமையான நாடி சுத்தி பயிற்சி. நாம் அமர்ந்த நிலையில் ஒரு பதினைந்து நிமிடத்திற்குள் உடல் உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராண ஆற்றலை பெற வைக்கலாம். ஒவ்வொரு உறுப்புகளையும் சிறப்பாக இயங்க வைக்கலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக மனதில் இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தத்தை நீக்கி மன அமைதியோடு வாழக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் நல்ல பலனுள்ள ஒரு பயிற்சியாக அமைகின்றது. வாழ்க்கையில் நமக்கு உடல் நோய் வருவதற்கு அடிப்படை காரணம் அப்படின்னு எடுக்கும் பொழுது ஆங்கில மருத்துவமாக இருந்தாலும் அவங்களுடைய ஆராய்ச்சி பூர்வமாக சொல்வது tension, ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், நெகட்டிவ் தாட்ஸ். இது நமக்கு அறவே நீங்கிச்சுனாலே உடல் உள்ளுறுப்புகள் எல்லாமே நன்றாக இயங்கும். அப்போ tension இல்லாமல், Stress இல்லாமல், மன அழுத்தம் இல்லாமல் வாழ்வதற்கு அமர்ந்த நிலையில் ஒரு ஆனந்தம், எளிமையான பயிற்சி. அந்த ஆனந்தம் நமக்குள்ளே தான் இருக்குது. ஹாப்பினஸ் is lies within, இன்பம் நமக்குள்ளே தான் இருக்கின்றது. அந்த ஆனந்தத்தை அடையணும் அப்படின்னா புலன்களையும் மனதையும் சற்று குவித்து அப்படியே உள்ள நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உள் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்குள் இருக்கக்கூடிய ஆத்ம சக்தியை, ஆனந்தத்தை உணர முடியும். நம்ம உயிர் வாழணும்னா நமக்கு அடிப்படை தேவை பிராணன். அந்த பிராணன் கரெக்டாக இயங்கினா தான் நம்ம வாழ்க்கை நன்றாக இருக்கும். அந்த பிராண சக்தியை நன்றாக தக்க வைத்து கொள்ளக்கூடிய பயிற்சி தான் எளிமையான நாடி சுத்தி. ஒரு அமர்ந்த இடத்திலேயே ஒரு நாடி சுத்தி ஒரு தியானத்தின் மூலமாக உடல் உள்ளுறுப்புகளை சிறப்பாக இயங்க வைக்கலாம். மனதளவிலும் உடல் அளவிலும் ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் அமர்ந்த நிலையில் ஒரு ஆனந்தத்தை அடையக்கூடிய ஒரு எளிமையான தியான பயிற்சி பண்ண போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது ஆழ் மனதை தலைவெளி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு எடுத்து பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டே வாங்க. தோள்பட்டை வெளி தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு எடுத்து பண்ணிட்டோம். மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு எடுத்து பண்ணிட்டோம். Relax deeply.
இடதுகை வெளித்தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். Relax deeply. இதயத்தின் வெளித்தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வலி தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வலி தசைகள் அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு நாசிலையும் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதில் மட்டும் உங்கள் உணர்வு வைங்க. அப்படியே உங்கள் மனசை நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம், நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் அந்த இடத்துல அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சாந்தமான மனநிலையில் பொறுமையாக கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போது சின்ன ஒரு நாடி சுத்தி பண்ண போகிறோம். அமர்ந்த நிலையிலேயே இடதுகை சின்முத்திரை, வலது கையினால் வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அப்டாமன் லேசாக உள்ளே போய்க்கிடணும். இந்த மாதிரி பத்து முறை நிதானமாக பண்ணிக்கணும். இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மூச்சை உள்ளெழுத்து வலதிலே மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடதுல மூச்சை உள்ளழுங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் இடதுல மூச்சை உள்ளழுங்க. வலதில் மூச்சை வெளியே விடுங்க.
இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படியே மாற்றிக்கோங்க. வலதில் இழுத்து இடது, இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க மோதிர விரல்னால. வலதில் மூச்சை உள்ளழுங்க, வலதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் வலதில் மூச்சு உள்ளழுங்க, இடதுல மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி பத்து முறை நிதானமாக பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்தில் பைரவ முத்திரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே வலது கை மேலே. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். அதிக மன அழுத்தம் உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சக்தி முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். நம்மிடம் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்குவதாக எண்ணுங்கள். சிறுநீரகம், சிறுநீரகப்பை நல்ல சக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு இந்த முத்திரையின் மூலமாக நீக்கப்படுகின்றது. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அனுசாசன முத்திரை கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். முதுகுத்தண்டு திடமாக இயங்குவதாக எண்ணுங்கள். அதை சார்ந்த உள்ளுறுப்புகளுக்கு சிறுநீரகம், சிறுநீரகப்பை, சிறுகுடல், பெருங்குடல், இதயம், இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. முதல் முத்திரை பைரவ முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சக்தி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அனுசாசன முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சியை எளிமையான பயிற்சி தான். இந்த தியான பயிற்சி நமக்கு உடல் ஆரோக்கியம், உள்ள அமைதியை தருகின்றது, ஆத்மானத்தை தருகின்றது. நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த பிராண ஆற்றலை, உயிர் சக்தியை உணரச் செய்யக்கூடிய அற்புதமான பயிற்சி. அழகாக தினமும் காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், உள் அமைதி கிடைக்கும். நமக்குள் இருக்கக்கூடிய அந்த பெரிய ஆனந்தத்தை நாம் அனுபவிக்கலாம். இரத்த அழுத்தம் இல்லாமல் சிறப்பாக வாழச் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. பாசிட்டிவ் தாட் கிடைக்கும். முதுகுத்தண்டையும் திடப்படுத்தக்கூடிய பயிற்சி. தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.